ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். நாம் முழுசாக ஒரு ப்ளவுஸ் அதுக்காக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நாம் நல்லா விரிவாக பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ப்ளவுஸை வந்து கொக்கியெல்லாம் கழட்டிட்டு நாலாக மடித்து போட்டுக்கணும். ப்ளவுஸோடைய இந்த ஆம்ஹோல் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட நாம் வந்து ஒரு ஊக்கு ஒன்று போட்டு லாக் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுருவோம். நம்மளுடைய துணி இருக்கு இல்லையா, அதை ஒத்தையாக நல்லா அகலமாக விரித்து போட்டுக்கலாம். துணியோடைய இந்த கரை பாகம் இருக்குது பாருங்கள், இது வந்து வெட்டுறவங்க, அதாவது வெட்டுற நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி நேராக இருக்கிறாப்புல போட்டுக்கணும், சரியா? இது மாதிரி நேராக இருக்கிறதுக்கு பேர் தான் நேர்நூல் அப்படின்னு சொல்கிறது. கண்டிப்பாக இந்த உடம்பு கை எல்லாமே இது மாதிரி நேர்நூலில் தான் இருக்கிற மாதிரி வரணும். அதனால் இந்த மாதிரி நாம் விரித்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவை தான் நாம் கண்டுபிடிக்கணும். ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த மடிப்பு பாகம் துணியோடைய அந்த கரையை ஒட்டி வரணும், அதாவது நெக்கோடைய அந்த முனை. அதுக்கப்புறம் துணியை நல்லா நீவி பிடிச்சிக்கிட்டு இந்த ஆம்ஹோல் இருக்குது இல்லையா, அந்த இடத்துக்கு நேராக ஒரு பாயிண்ட் பண்ணிட்டோம்னா அதுதான் நம்மளுடைய மார்பு சுற்றளவு. இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் அளந்துக்குங்க. கூடுதலாக எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நாம் சேர்த்துக்கணும். துணியோடைய மேல் பக்கம் இந்த அளவு எவ்வளோ எடுத்தோமோ அதை குறித்து ப்ளஸ் ஒரு 1லேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக நாம் சேர்த்துக்கணும். இப்போது மேல் பக்கம் எந்த அளவுக்கு குறித்தோமோ அதை அப்படியே அந்த எக்ஸ்ட்ரா அளவையும் சேர்த்து கீழேயும் நம்ம குறிச்சிடணும். இவங்களுக்கு 9.75 இருந்துச்சு, ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1.5. இப்போது மேலேயும் கீழேயும் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்த பிடிச்சி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி போட்டுங்க. இப்போ நம்ம மடித்தோம் இல்லையா, அந்த இடம் வந்து கீழ்ப்பக்கத்தில் வரும். அடுத்தது மேலே இருக்குது கீழ்ப்பக்கமாக இன்னும் ஒரு மடிப்பு, அவ்வளவுதான். இப்போ நம்ம நாலாக நம்மளுடைய ப்ளவுஸ்க்கான துணியை மடித்து போட்டிருக்கிறோம். இப்போது இந்த கீழ்ப்பக்கம் மடிப்பு இருக்குது பாருங்கள், அதில் கீழே இருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ஒரு குறுக்கு கோடு ஒன்று போட்டுறணும். இந்த கோட்டு மேலே நம்மளுடைய ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு பின் உயரத்தை மட்டும் நாம் குறிச்சிக்கணும். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண இடம் இருக்குது பாருங்கள், அந்த தையலை விட 1/2 இன்ச்சு மேல் நோக்கி குறித்தோம்னா இந்த நீளம் தான் நம்மளுடைய ப்ளவுஸோடைய பின் உயரம். இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட ஒரு விரலை வச்சுட்டு நாம் இப்போ இந்த மேலே மடித்து போட்ட துணியை இன்னும் நல்லா எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு இழுத்து கீழே மடித்து போட்டுக்கணும்.
பின் உயரத்துக்கு தேவையான துணி போக மிச்சம் எல்லாமே நமக்கு முன்பக்கம் நீளமாக வந்துருச்சு. அளவு ப்ளவுஸை மேலே வச்சு நம்ம நல்லா பொறுமையாக நிதானமாக அளவெடுக்க வேண்டியது தான். என்ன மாதிரி அளவெடுக்கணும் அப்படின்னா, இந்த நெக்கோடைய இந்த முனை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த நாலாக மடித்து போட்ட துணியோட அந்த எண்டில் இருக்கணும். ஷோல்டருக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுறணும். ப்ளவுஸை நம்ம வந்து மேலே துணி மேலே வச்சு அளவெடுக்கிறப்போ இந்த இடம் பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்லேருந்து 1 இன்ச் அளவுக்கு உள்பக்கமாக இப்படி கிராஸாக தான் இருக்கணும். இப்படி போட்டு அளவெடுத்தால் தான் ப்ளவுஸ் நமக்கு ஒரு சரியான அளவில் கிடைக்கும். ப்ளவுஸோட கீழ் பக்கத்துலேருந்து நல்லா நீவி மேலே கொண்டு வந்து இந்த ஆம்ஹோல் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு புள்ளி ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி அந்த தையலுக்கு நேராக ஒரு புள்ளி வைக்கணும். அந்த புள்ளிக்கு நேராக மேலே ஒரு அரை இன்ச்சில் ஒரு பாயிண்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய ஆம்ஹோலை நம்ம அளவெடுத்துட்டோம்னு அர்த்தம். இப்போது இந்த ஆம்ஹோல் பாயிண்ட் எடுத்த இடத்துக்கிட்ட நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நாம் இந்த மாதிரி ஷோல்டரை மேல் பக்கமாக நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். அதே மாதிரி இழுத்து பிடிக்கிறப்ப நெக்கும் வந்து அகண்டு போயிடாமல் சரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ ஷோல்டருக்கு வெளியில் ஒரு அரை இன்ச்சு அங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஷோல்டருடைய அகலம் கிடச்சிருச்சு. அதே மாதிரி நெக்கு, அதாவது ஷோல்டருடைய வெளிப்பக்கம் அங்கே ஒரு அரை இன்ச்சு வெளியில் குறித்தோம்னா நமக்கு நெக்கோடைய அகலமும் கிடச்சிரும். இந்த நெக்கோடைய அகலம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நாம் ஒரு பிடிச்சிக்கிட்டு இப்போ நெக்கோடைய கீழ்ப்பக்கம், அதுவும் பின்கழுத்தோடைய இறக்கம், இதை நாம் குறிக்கணும். இந்த மடிப்பு இருக்கு இல்லையா, அதை விட ஒரு 1/4 இன்ச் அல்லது அரை இன்ச்சு மேல் நோக்கி குறிக்கணும். அதை வந்து பின் துண்டில் குறிக்கணும். இப்போது முன்கழுத்து இந்த ஹூக் போட்டிருந்தோம் இல்லையா, அதை எடுத்துட்டு மேலே இருக்கிற ஒரு துணியை மட்டும் நாம் எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அந்த நெக்கு இருக்குது பாருங்கள், நெக்கு வந்து அதாவது முன்கழுத்து, அதை அப்படியே லைட்டாக இழுத்து பிடிச்சி அதை விட ஒரு அரை இன்ச் மேல் பக்கமாக குறிக்கணும். இந்த பீஸே பார்த்திங்கன்னா அதாவது முன் துண்டு உள்வாங்கி இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சிலேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் உள்வாங்கி இருக்கும். அதை அப்படியே தான் இருக்கணும், நம்ம ரொம்பலாம் இழுத்துலாம் பிடிக்கக்கூடாது. அது எப்படி இருக்குதோ அப்படியே வச்சு நெக்கை மட்டும் குறிச்சிக்கணும். இப்போ ப்ளவுஸை இங்கேருந்து நாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம என்னென்ன அளவுகள் எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத அளந்து நாம் வந்து குறித்து வச்சுக்கணும். மார்பு சுற்றளவு, அப்புறம் வந்து ஷோல்டருடைய அகலம், நெக்கோடைய அகலம், முன்கழுத்து இறக்கம், பின்கழுத்து இறக்கம், அப்புறம் ஆம்ஹோல் அளவு, இது எல்லாத்தையும் நாம் குறித்து வச்சுக்கணும். ஷோல்டர்லேருந்து கீழ் நோக்கி நேராக ஒரு கோடு, இந்த மார்பு சுற்றளவுலேருந்து குறுக்கு வாட்டில் ஒரு கோடு, இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம்னா இப்போ நமக்கு ஆம்ஹோல் அளவு கிடச்சிருச்சு. இதில் எப்படி வரைகிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த உயரம் இருக்குது பாருங்கள், இதை ரெண்டு சம அளவாக பிரித்து மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த அகலம், அதாவது நம்ம எங்கே தைக்க போகிறோமோ அந்த இடத்துக்கு உட்பட்ட இந்த அகலத்தை ரெண்டு சம அளவாக பிரித்து ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்குக்கு நடுவில் ஒரு அழகான ஒரு வட்டம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டு அழகாக கிடச்சிருச்சு. துணியோடைய அந்த மடிப்புலேருந்தே தான் ஷோல்டரோட அகலத்தை நாம் எழுதி வச்சுக்கணும். அதாவது 5.5 6 அப்படின்னு சொல்லிட்டு வரும், அப்படி தான் குறிச்சிக்கணும். திரும்ப தான் நெக்கோடைய அகலம் ஒரு 2.25 2.5 என்ன வருதோ அதை நாம் குறிச்சிக்கணும். நெக்கோடைய இந்த ரவுண்டு இப்போ முன்கழுத்துக்கு நம்ம என்ன மார்க் பண்ணோமோ அதில் நம்ம நல்லா அழகாக வந்து ரவுண்ட் நெக்காக வரைகிறதுனால வரைஞ்சிக்கலாம், அல்லது அது நம்ம விருப்பம்தான். அந்த மொத்தத்தில் இது மாதிரி வரைஞ்சிருங்க. இப்போ நாம் எடுக்க போகிறது முன் துண்டுடைய உயரம். கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாகவே புரியும். இப்போ நம்மளுடைய ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, ப்ளவுஸில் இந்த டாட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த டாட்ஸோடைய கீழ்ப்பக்கம் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டு, அதாவது முடிகிற இடம் இருக்கு இல்லையா, அந்த டாட்ஸு அந்த இடத்துல பிடிச்சிக்குங்க. அதுக்கப்புறம் மேலே ஷோல்டர் கிட்ட பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சதுக்கு அப்புறமா மேலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு துணியை விட்டுட்டு இந்த ப்ளவுஸை வச்சு நாம் அளவெடுக்கணும். அங்கேருந்து அப்படியே நேராக வந்து இந்த ப்ளவுஸோடைய அந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்கிட்ட ஒரு புள்ளி, அதை வச்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இறக்கி கீழே தையல் கோடு ஓடி இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு புள்ளி. இப்போது இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, கடைசியாக நம்ம குறித்தது அது வரைக்கும் உள்ளது தான் நம்மளுடைய முன் துண்டு உயரம். அதை கூட நம்ம அளந்து குறித்து வச்சுக்கணும், உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டுக்கு நேராக ஒரு குறுக்கு கோடு ஒன்று போட்டுருங்க. இப்போது மேல் பக்கம் ஒரு புள்ளி வச்சுருக்குறோம் பாருங்கள், அதுதான் நம்ம டாட்ஸோடைய உயரம். இந்த உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் அளந்து எழுதி வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த டாட்ஸோடைய அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு பார்க்கணும். நம்மளுடைய அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு அதில் வந்து நம்ம இந்த ஓப்பன் இருக்கிற இடத்துல இருந்து ஆரம்பித்து டாட்ஸோடைய அந்த மெயின் பாயிண்ட்டு அது வரைக்கும் எவ்வளோ அகலம் இருக்குன்னு எடுக்கணும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ப்ளவுஸில் இருந்து வெளியில் டேப்பை வச்சு தான் நாம் அளவெடுக்கணும்.
இப்போ நான் எடுத்த ப்ளவுஸில் ஒரு
3.75 தான் இருந்தது. இது என்ன அகலம் வருதோ அதை நம்ம வச்சுக்கலாம். ஒரு 3.5 ஆரம்பித்து 4 வரைக்கும் தான் இருக்கும். அது ப்ளவுஸோடைய மார்புஸ்ட் அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடுதலாகவும் குறையுதலாகவும் இருக்கும். அது மாதிரிக்கும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல வாட்டில் ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. டாட்ஸோடைய உயரத்தை அளந்து ஒரு புள்ளி நம்ம வச்சுருந்தோம். அந்த புள்ளியில் தான் நேர்கோடாக ஓடுற மாதிரி இந்த கோடை போடணும். கீழே கோடு இறக்கிட்டு இந்த பக்கம் 1 இன்ச்சு, இந்த பக்கம் 1 இன்ச்சு, அது அவங்கவுங்க ப்ளவுஸில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அகலத்துக்கு மடித்து இருக்குதுன்னு. அதுக்கு ஏற்றாப்புல நாம் ரெண்டு பக்கமும் சம அளவில் டாட்ஸ்க்காக விட்டுறணும்.
இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கிராஸாக நம்ம கொஞ்சம் வளைச்சி வெட்டணும் இல்லையா, அது வந்து ஒரு 1.5லேருந்து 2 வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன ப்ளவுஸு அப்படின்னா தான் நம்ம ஒரு 1.5 வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 2 வச்சுக்கிட்டோம்னா போதும். கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய சைஸ் ப்ளவுஸு அப்படின்னா 2.5 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சிட வேண்டியது தான். சரி, இப்போ நம்ம இந்த பின்துண்டு உயரத்தை நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அது எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அளந்துக்கணும். அது என்ன உயரம் வருதோ அதை நீங்கள் ப்ளவுஸோடைய இந்த ஆம்ஹோல் பக்கம் இந்த கடைசியாக பின் உயரம் என்னவோ அதை அப்படியே இங்கே குறிச்சிருங்க. நம்ம பெல்ட்டுக்காக வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட தான் வரும், அங்கே குறிச்சிக்கணும். அந்த பின் உயரத்தை குறிச்சிருக்கிறோம் இல்லையா முன் துண்டில், அந்த பின் உயரத்துலேருந்து ஒரு 2 அல்லது 2.5 இன்ச்சு தூரத்துக்கு ஒரு பாயிண்ட் பண்ணி இப்போ டாட்ஸ்லேருந்து கிராஸாக அங்கே கோடு கொண்டு வந்துடணும். இதை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இந்த மாதிரி அளவெடுக்க கற்றுக்கிட்டால் நம்ம சீக்கிரமாக ப்ளவுஸ் தைக்கலாம். அது பின்துண்டு உயரத்துலேருந்து இந்த முன்பக்கம் வளைச்சி வரைகிறோம் பாருங்கள், அது ஒரு 2.5 அளவுக்கு இருந்துருச்சுன்னா போதும். 2.5 அப்படிங்கிற அளவில் நம்ம வளைச்சி வரைஞ்சிட்டோம்னா நம்மளுடைய பெல்ட்டை வந்து 3.5 அப்படிங்கிற அளவில் 1 இன்ச் கூடுதலாக ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப சரியாக பொருந்திடும். இது மாதிரிலாம் பண்ணினோம் தான் ஈஸியாக நம்ம டக்குன்னு ப்ளவுஸை முடிக்க முடியும். ஓகே, இப்போது முன்துண்டு நமக்கு ரெடியாக இருக்குது. நாம் வெட்ட போகிறோம். முன்துண்டை மட்டும்தான் நம்ம மேல் நோக்கி தூக்கி பிடிச்சி வெட்டணும். ஃபஸ்ட்டு கீழே வந்து இந்த கட்டிங் போட்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வெட்டிட்டோம்னா நமக்கு பெல்ட்டு தனியாக முன்துண்டு தனியாக கிடச்சிரும். இதை வெட்டினதுக்கு அப்புறமா நெக்கையும் வெட்டணும். அதையும் முன்துண்டை மட்டும் பிடிச்சி தான் வெட்டணும். இப்போ முன்துண்டில் நெக்கு வெட்டினதுக்கு அப்புறமா அதை நாம் இப்படி தூக்கி விட்டுட்டு இப்போ பின்துண்டுக்கு பாயிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதை அழகாக வரைஞ்சி நாம் வெட்டிக்கணும். பொதுவாக இப்போது இந்த ஆம்ஹோல் வெட்டுறப்ப ஸ்ட்ரைட்டாக மேலேருந்து வெட்டிட்டு வெட்டுவாங்க. ஆனால் அந்த மாதிரி வெட்டாதீங்க. எந்த துணியுமே வெட்டாமல் தான் நம்ம இப்போது வரைஞ்சதை மட்டும் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரியே இதை வெட்டுங்க. இப்போ ஆம்ஹோலை நம்ம இந்த மாதிரி வெட்டுறதுனால நமக்கு வந்து கிராஸ் பீஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டுற மாதிரி கிடைக்கும். அதை நம்ம வெட்டுறப்ப பார்ப்போம், சரிங்களா? பின்துண்டுடைய உயரத்துக்கு மார்க் பண்ணணும் பாருங்கள். அதை பின்துண்டில் இந்த மாதிரி கட்டிங் மார்க் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த டாட்ஸ்க்காக வரைஞ்ச இடத்துலலாம் கட்டிங் மார்க் ஒன்று போட்டு வச்சுக்கணும். இதை போட்டதுக்கு அப்புறமா இந்த சைடு ஓப்பன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடணும். சைடு, ஷோல்டர் இது ரெண்டையும் ஓப்பன் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆம்ஹோல் கட் பண்ணோம் பாருங்கள், அந்த ஆம்ஹோல் கிட்ட அந்த கட்டிங் மார்க்கையும் மறக்காமல் போட்டுறணும். அடுத்தது இந்த முன் துண்டில் மட்டும் மேலே இருக்கிற ரெண்டு துண்டில் மட்டும் நாம் உள்பக்கமாக கொஞ்சம் குடஞ்சி வரையணும். அதாவது அந்த சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு உள்பக்கமாக ஒரு பாயிண்ட் பண்ணிடணும். மேலேருந்து ரொம்ப மெல்லியதாக அப்படியே ஆரம்பித்து அந்த அரை இன்ச்சை தொட்டு திரும்பவும் அதே மாதிரி ரொம்ப மெலிசாக அப்படியே வெளியில் வந்துடணும். இந்த மாதிரி போட்டுட்டு மேலே இருக்கிற ரெண்டு துண்டை மட்டும் எடுத்து அதில் நாம் இந்த மாதிரி குடஞ்சி வெட்டிக்கணும். இப்போ பாடி பீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம முழுசாக வெட்டி முடிச்சிட்டோம். ஓரளவுக்கு நல்லா புரியிறாப்புல தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முன் துண்டு பின் துண்டை நம்ம நாலாக மடித்து போட்டு அழகாக வெட்டிடலாம். இப்போ கையை பார்ப்போம்.
பாடி பீஸ் போக மிச்சம் துணி இதுதான். வேறு எங்கேயுமே வெட்டாமல் என்ன தேவையோ அதை வெட்டினதுனால தான் இந்த சைடுலலாம் இந்த மாதிரி துணி நீட்டிக்கிட்டு நிற்கிது. அது நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த துணியை நாலாக மடித்து போட்டுக்குவோம். பொதுவாக ப்ளவுஸ்க்கு நாலாக மடித்து போட்டு வெட்டுறப்போ உடம்பு நேர்நூலாக வரும். கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாலே கையை வந்து குறுக்கு நூலில் தான் தைக்கிறாப்புல இருக்கும். சரி, கீழே 1 இன்ச்சுக்கு தையலுக்காக விட்டுட்டு நம்ம வந்து கை பீஸை அந்த இடத்துல வச்சு நல்லா இழுத்து வச்சு கையோடைய சுற்றளவுக்கு மார்க் பண்ணிடணும். அதுக்கு அப்புறமா உயரம் கண்டுபிடிக்கணும். அதாவது கையோடைய நீளத்தை நல்லா இழுத்து வச்சு கையை விட வெளியில் ஒரு 1/2 இன்ச்சுக்கு குறித்தோம்னா கை நீளம் கிடச்சிருச்சு. அதுக்கு அப்புறமா இந்த அண்டர் ஆர்ம் கட்டிங் அந்த வந்து நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த அண்டர் ஆர்ம் அது எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம குறிக்கணும். இங்கேயும் அப்படி தான் கைக்கு வெளியில் ஒரு 1/2 இன்ச் நல்லா எல்லா சைடுலேயும் இழுத்து வச்சுக்கிட்டு குறிக்கணும். இப்போது கையோடைய நீளம் எவ்வளோ வருது அப்படின்ட்டு நம்ம அளக்கணும். அது எவ்வளோ வருதோ அதை துணியோடைய இந்த கடைசியிலையும் நம்ம இங்கே அண்டர் ஆர்ம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்டையும் வச்சு அளவெடுக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த பாயிண்ட் பண்ண இடம் வரைக்கும் எவ்வளோ இருக்குதோ அதுதான் நம்மளுடைய அண்டர் கட்டிங் லென்த்து. இதையும் நாம் குறித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அண்டர் ஆர்மோட அகலம், அதாவது ஸ்லீவோடைய கை அகலம் இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதையும் நாம் அளந்து எழுதி வச்சுக்கணும். இந்த கையை நாம் வளைச்சி வரையணும். அது எப்படின்ட்டு பார்ப்போம். கீழே நாம் அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி மேலே உயரத்தை மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கும் இதுக்குமா இந்த மாதிரி ஒரு கோடு கிராஸாக போட்டுருங்க. இந்த கிராஸான இந்த கோட்டை ரெண்டு சம அளவாக பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு அந்த நடுவில் வர பாயிண்ட்லேருந்து 1 இன்ச் வெளியில் மார்க் பண்ணிவிடுங்க. இப்போது மேலே இருந்து ஒரு இன்ச் 1.5 இன்ச் அளவுக்கு நேராக தான் நம்ம வரணும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த புள்ளியை தொடுற மாதிரி வளைச்சி வரையணும். அதுக்கப்புறம் கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் வளைச்சி நம்ம வரைஞ்சிடணும். இப்போ நமக்கான கை கிடச்சிருச்சு. இப்போ இது வரைக்கும் உள்ளதை நம்ம வெட்டி எடுத்துடலாம்.
இப்போது இதுலேயும் கட்டிங் மார்க் போட்டுக்கணும். தைக்க வேண்டிய இடம், கையோடைய சென்டர், இங்கெல்லாம் கட்டிங் மார்க் போட்டுக்கணும். இந்த சைடில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கொஞ்சம் வெட்டி எடுத்துடணும். சரி, இப்போது இதில் நாம் கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும். அதை வந்து எப்படி வெட்டணும்னா, மேலே இருக்கிற 2 பீஸில் மட்டும்தான் நாம் குடஞ்சி வெட்டணும். அதுக்கு எப்படி வரைகிறதுன்னு பார்ப்போம். நாம் இந்த நேர்கோட்டை 2 சம அளவாக பிரித்தோம் இல்லையா, அந்த 2 சம அளவையும் தனித்தனியாக 2 சம அளவாக பிரிச்சிருங்க. அப்போது மேல் பக்கம் பிரித்ததுக்கு வெளிப்பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு, கீழே குறித்த ரெண்டையும் பிரித்து உள்பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு. இப்போ மேலேருந்து ஒரு 1லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நேராக தான் வரணும். வந்து இந்த பாயிண்ட்டை தொட்டுட்டு அப்புறம் அந்த சென்டரை தொட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உள்பக்கம் குறித்தோம் இல்லையா, அதையும் இப்படி தொட்டுட்டு இந்த கட்டிங் வரைக்கும் நம்ம வளைச்சி விட்ருங்க. இப்போது இதை நம்ம வெட்டணும். கண்டிப்பாக மேலே இருக்கிற 2 பீஸை மட்டும் எடுத்து அதில் தான் நம்ம வெட்டணும். இதை மறந்துடவே கூடாது. இப்போது கை நமக்கு ரொம்ப அழகாக கிடச்சிருச்சு. அடுத்தது நம்ம பட்டியை பார்ப்போம். அதாவது பெல்ட்டு. நாம் வந்து இந்த நாலாக மடித்து போட்டு வெட்டினோம்னா பெல்ட்டு வந்து தானாகவே நமக்கு கிடச்சிரும். அது என்ன அகலம் வந்தாலும் சரி, இப்போதைக்கு அதை அப்படியே நம்ம வச்சுக்குவோம். இதை நம்ம வந்து தைக்கிறப்போ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து கையில் ஒதுங்குற துணி. அப்புறம் இது வந்து கழுத்தில் நம்ம வெட்டுறப்போ ரவுண்டாக ஒதுங்குற துணி. இதில் வந்து ஒட்டும்பட்டி கவும்பட்டி போட்டுக்கலாம். இந்த கையில் ஒதுங்குற துணியை வச்சு நம்ம எதுவும் ஒட்டு போடுறதா இருந்தால் கைக்கு நம்ம சமயத்தில் ஒட்டு போடுறாப்புல இருக்கும். அப்படி இருந்தால் இதை நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த எக்ஸ்ட்ராவாக இன்னுமே இதில் கொஞ்சம் மீந்து இருக்குது. அந்த மாதிரி மீந்து இருக்கிறத நம்ம வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட்டிக்கு உள்பட்டி கொடுக்கறதுக்கு நம்ம உபயோகிச்சுக்கலாம். அதையும் நம்ம இப்போ வெட்டிடுவோம். இப்போது நான் சொன்ன மாதிரி வெட்டினா தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய துண்டாக நமக்கு ஒதுங்கும். இதில் நம்ம நல்ல நீள நீளமாக கிராஸ் பீஸ் போட்டுக்கிட்டால் நமக்கு கிராஸ் பீஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிராஸ் பீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு நீங்கள் போட்டுக்குங்க. துணி கிராஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு தான் அதை நாம் வரைஞ்சி வெட்டணும். ஓகே, இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து முழுமையாக வெட்டி முடிச்சிட்டோம். முன் துண்டு, பின் துண்டு, பட்டி, கிராஸ் பீஸு, கை எல்லாமே ரொம்ப அழகாக வெட்டி முடிச்சிட்டோம். அடுத்தது தைக்கிறது எப்படிங்கிறதையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக நம்ம பார்ப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.